நிலுவையில் உள்ள 4 மாத சம்பளத்தை வழங்க கோரும் வாழைச்சேனை கடதாசி ஆலை ஊழியர்களின் போராட்டம் 4வது நாளாகவும் தொடர்கின்றது. சம்பந்தப்பட்டவர்கள் இந்த ஊழியர்களின் வேண்டுகோளை குறித்து செவிசாய்க்காமை மிகவும் வேதனை அளிப்பதாக போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் தெரிவித்தனர்.
கடந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் திகதி வாழைச்சேனை கடதாச ஆலைக்கான மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டதை அடுத்து தொழிற்சாலையின் பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. கடந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வாழைச்சேனை கடதாசி ஆலைக்கான மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டதை அடுத்து தொழிற்சாலையின் பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. இதன் காரணமாக வாழைச்சேனை கடதாசி ஆலையில் பணியாற்றி வந்த 235 ஊழியர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 16ஆம் திகதி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்கள் 17ஆம் திகதி முதல் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சுமார் 5 மாத சம்பளம் இல்லாமல் மிகவும் கஷ்டமான நிலைமையில் இந்த பொட்டு வெயிலிலும் ஒரு கொட்டியை கட்டிக்கொண்டு எமது உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். கடந்த வருடம் 3 வருடம் பண்டு காசு இதுவரையில் போடப்படவில்லை, சம்பளத்தை பற்றியும் போடவில்லை, சம்பளமும் நிலுவையாக இருக்கின்றது. இது பெரிய ஒரு பாதிப்பை எங்களுக்கு உண்டாக்கி இருக்கின்றது.
4 மாத காலமாக சம்பளம் வழங்கப்படாமையால் கடுமையான பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளதாக வாழைச்சேனை கடதாசி ஆலையின் ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். 4 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள போதிலும் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களோ அதிகாரிகளோ பிரச்சினைகளை கேட்டறியவோ தீர்வினை வழங்கவோ முன்வரவில்லை என ஊழியர்கள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். இதேவேளை எதிர்வரும் 25ஆம் தேதி சம்பளம் வழங்கப்படும் என தெரிவிக்கும் கடிதம் ஒன்றை கடதாசி ஆலையின் தவிசாளர் தொலைநகல் ஊடாக அனுப்பியுள்ள போதிலும் அதனை நம்ப தயாரில்லை என ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். நேரடியாக வருகை தந்து 4 மாத சம்பளமும் வழங்கப்படும் என எழுத்து மூலம் வாக்குறுதி அளிக்க வேண்டும் என்றும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஊழியர்கள் கோருகின்றனர்.
25ஆம் தேதியோ இல்லை அதற்கு முதல்ல வழங்குற உத்தரவாதம் அளிச்சிருக்காங்க. இருந்தாலும் எங்களுக்கு அது தெளிவா இல்லை. எங்களுக்கு 4 மாத சம்பளம் வந்து குறிப்பிட்டு அந்த அறிவித்தல்ல தரணும் என்று நாங்கள் தொடர்ந்து எங்களோட போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கோம்.
எங்களுக்கு சேமன் இதுக்கு முந்தின சேமன் வந்து போட்ல போட்ட சம்பளம் தாரண்டு போட்டு சம்பளம் தராம ஏமாத்தின. ஆனா இந்த சேமன் என்ன செய்றாரு எங்களுக்கு தெரியாது. ஆனா எங்கட கையில சம்பளம் தந்தா தான் நாங்க இந்த இதை விட்டு நாங்க உண்ணாவிரதம்.
எங்களுக்கு பெக்ஸ் வந்திருக்கு. ஆனா நாங்க எங்களுக்கு சம்பளம் தர மாட்டோம். நாங்க உண்ணாவிரதத்தை கைவிட மாட்டோம். நாளைக்கு என்றாலும் சரிதான், சேமன் வந்து சம்பளம் தரேன்னு சொன்னா தான் நாங்களும் போவோம். இல்லாவிட்டால் நாங்க கடைசி மட்டும் அனுப்ப மாட்டோம்.
பழமை வாய்ந்த வாழைச்சேனை கடதாசி ஆலையின் நடவடிக்கைகளில் ஏற்பட்டுள்ள பின்னடைவுகள் காரணமாக இந்த தொழிற்சாலையை நம்பி வாழும் சுமார் 230க்கும் மேற்பட்ட குடும்பங்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.